பார்க்க போகிறது 10th maths third chapter exercise 3.1ல் 5வது சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 5, 10 மற்றும் 20 ரூபாய் நோட்டுகளின் மொத்த மதிப்பு 105 மற்றும் மொத்த நோட்டுகளின் எண்ணிக்கை 12. முதல் இரண்டு வகை நோட்டுகளின் எண்ணிக்கையை இடமாற்றம் செய்தால் முந்தைய மதிப்பை விட ரூபாய் 20 அதிகரிக்கிறது எனில் எத்தனை 5, 10 மற்றும் 20 ரூபாய் நோட்டுகள் உள்ளன? ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த கொடுத்துருக்க 5, 10, 20 ரூபாய் நோட்டுக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? நமக்கு தெரியாது. அப்போ தெரியாது என்னென்னு எடுப்போம்? எக்ஸு ஒய் இசட்னு எடுப்போமா? எப்பயும் போல் இப்போ 5 ரூபாய் நோட்டை வந்து எக்ஸ்ன்னு எடுக்க போகிறோம், 10 ரூபாய் நோட்டை வந்து ஒய்னு எடுக்க போகிறோம், 20 ரூபாய் நோட்டை வந்து இசட்னு எடுத்துக்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? 5, 10 மற்றும் 20 ரூபாய் நோட்டுகளின் மொத்த மதிப்பு 105. இப்போது கொடுத்துருக்க வந்து இந்த 5 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை எக்ஸ்ன்னு எடுத்துட்டோம், 10 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை ஒய்னு எடுத்திருக்கோம், 20 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை வந்து இசட்னு எடுத்திருக்கோம். இப்போ என்ன கொடுத்துட்டாங்க? மூன்று இதோட கூடுதல் வந்து 105ன்னு கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு 5 ரூபாய் நோட்டு, 10 ரூபாய் நோட்டு, 20 ரூபாய் நோட்டு. அப்போது 5 ரூபான்னா 5 எக்ஸு, 10 ரூபான்னும் போது 10 ஒய், 20 ரூபான்னா 20 இசட் ஈக்குவல் இதனுடைய கூடுதல் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க? 105. இதை சமன்பாடு 1 எடுத்துக்கலாமா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மொத்த நோட்டுகளின் எண்ணிக்கை 12. அப்போ மொத்த நோட்டுகளின் எண்ணிக்கை வந்து ஒரு ஒரு நோட்டுக்கு 5 ரூபாய் நோட்டுன்னா எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், 10 ரூபாய் நோட்டுன்னா ஒய்னு எடுத்திருக்கோம், 20 ரூபாய் நோட்டுன்னா இசட்னு எடுத்திருக்கோம். மொத்த நோட்டுகளின் எண்ணிக்கை என்பது X plus Y plus Z equal 12. சரிங்களா? என்ன வரும்? X plus Y plus Z equal எவ்வளவு? 12. சமன்பாடு 2. சரிங்களா? அடுத்து பாருங்கள், முதல் இரண்டு வகை நோட்டுகளின் எண்ணிக்கையை இடமாற்றம் செய்தால் முந்தைய மதிப்பை விட ரூபாய் 20 அதிகரிக்கிறது. இப்போ என்ன எடுத்திருக்கோம்? இந்த ரெண்டுத்தையும் வந்து நம்மளை இடமாற்றம் செய்ய சொல்கிறாங்க. அப்போ இடமாற்றம் செய்யும் போது நமக்கு என்ன வரும்? இந்த 10 முன்ன 10 எக்ஸு அப்படி மாறி வந்துருமா? மாறி வரும்போது என்ன வரும்? 10 எக்ஸு ப்ளஸ்ஸு 5 ஒய்னு வருமா? இந்த 20ன்றது அப்படி தான் வரும். 20 இசட்டு ஈக்குவல் என்ன பண்ணுறாங்க? 105 கூட 20 பெருக்கணும். ஏன்னா 20 நமக்கு கூடுதலாக கிடைக்கிது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் இரண்டு மட்டும் சொல்லியிருக்காங்க, மூன்றாவது சொல்ல கிடையாது. ஆனால் மூன்றாவது இருக்கிறது அப்படியே எழுதிக்கிட்டோம், முதல் இரண்டை மட்டும் இடத்த மாற்றிக்கிட்டோம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? 10 எக்ஸ் அப்படியே வந்துடும். 10 எக்ஸு ப்ளஸ் 5 ஒய் ப்ளஸ் 20 இசட்டு. இப்போ 105 கூட வந்து 20 கூட்டினா என்ன வரும்? 125ன்னு வருமா? கூட்டல் போட்டுக்கோங்க, கூட்டல் 20 கூட்டணும். இது சமன்பாடு 3 அப்படின்னு எடுத்துக்கலாமா? சமப்படுத்தும் போது பாருங்கள், சமன்பாடு 1 2 எடுத்துக்கலாமா? ஒன்றாவது சமன்பாடு அப்படியே எடுத்து எழுதிப்போம். 5x plus 10y plus 20z equal 105. இப்போ நீங்கள் எக்ஸை கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்தால் 5ஆல் பெருக்கிக்கோங்க. ஒய்யை கேன்சல் பண்ணுறதுனா 10ஆல், 20னா இசட்னா 20ஆல். எக்ஸை கேன்சல் பண்ணிக்கோமா? இப்போ என்ன பண்ணலாம்? 5ஆல் இன்ட்டு 5 பெருக்கும்போது என்னாகும்? 5x 5y plus 5 இசட்னு வருமா? ஈக்குவல் 5 இன்ட்டு 12. பெருக்குனா என்ன வரும்? 5 இன்ட்டு 2 10க்கு 1 0, மீதி 1, ஒரு 5 5, 5 1 6, 60. ஒன்றா சமன்பாடை கூட எடுத்து பெருக்கியிருக்கோம் 5ஆல். சரிங்களா? கேன்சல் பண்ணும்போது குறி மாற்றிக்கலாமா? மைனஸு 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 மைனஸு, ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால மைனஸ் மாற்றிக்கிட்டோம். இப்போ என்னாகும்? ப்ளஸ் 5 எக்ஸும் மைனஸ் 5 எக்ஸும் கேன்சல் ஆகிடுமா? மைனஸ் 5 ஒய், இங்கே ப்ளஸ்ஸு 10 ஒய் கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ்ஸு 5 ஒய்னு வருமா? மைனஸ் 5 இசட் இருக்குது, இங்கே ப்ளஸ் 20 இசட் இருக்குது. கழிக்கலாமா? கழிக்கும் போது ப்ளஸ்ஸு 15 இசட், பெரிய நம்பருக்கான குறி ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ்ஸு ஈக்குவல் மைனஸ் 60 இருக்குது, 105 இருக்குது. கழிச்சா என்ன வரும் நமக்கு? 105இல் 60 போயிடுச்சுன்னா 45. இது நமக்கு சமன்பாடு 3 அப்படின்னு எடுத்துக்கலாமா? அடுத்து பாருங்கள், ஒன்றாவது சமன்பாட்டையும் மூணாவது சமன்பாட்டையும் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரி, நமக்கு வந்து அப்போது ஒன்றாவது சமன்பாடு மூணாவது சமன்பாடு இதை கேன்சல் ஆகிடும். இங்கே நமக்கு வந்து எக்ஸ் கேன்சல் பண்ணியிருக்கோமா? அப்போ ஸோ அடுத்து எடுத்து எழுதுகிற சமன்பாட்லேயும் நமக்கு எக்ஸ் தான் கேன்சல் ஆகிற மாதிரி நம்ம எடுத்து எழுதணும். சரிங்களா? அப்போது ரெண்டாவது சமன்பாட்டையும் மூணாவது சமன்பாட்டையும் எடுத்துப்போம். மூணாவது சமன்பாட்டை அப்படியே எழுதிக்கலாம். 10 எக்ஸு ப்ளஸ் 5 ஒய் ப்ளஸ் 20 இசட்டு ஈக்குவல் 125. இப்போ ரெண்டாவது எக்ஸ் கேன்சல் ஆகணும். அப்போ நம்ம 10ஆல் பிரிக்கலாமா? 10 இன்ட்டு எக்ஸு 10 எக்ஸு, 10 இன்ட்டு ஒய் 10 ஒய், 10 into Z 10 Z equal 10 into 12 120 divide by என்னாகும்? குறி மாற்றலாமா? ப்ளஸ்ஸாக இருக்குதெல்லாம் ப்ளஸ் இருக்குது, minus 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 minus, plus 10 y minus 10 x cancel ஆகிடுமா? Minus 10 Y plus 5 x. இப்போ கேன்சல் பண்ண என்ன வரும் நமக்கு? மைனஸ் 5 ஒய். இங்கே நமக்கு மைனஸ் 10 இசட்டு ப்ளஸ் 20 இசட்டு கழிச்சா ப்ளஸ்ஸு 10 இசட், பெரிய எண்ணுக்கான குறி ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ்ஸு 10 இசட்டு ஈக்குவல் மைனஸ் 120 ப்ளஸ் 125 கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் 5. அப்போ சமன்பாடு 4ன்னு எடுத்துக்கலாமா? சமன்பாடு 3ஐயும் சமன்பாடு 4ஐயும் சமப்படுத்துவோம். அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இந்த 5 மைனஸ் 5 ஒய்யும் ப்ளஸ் 5 ஒய்யும் கேன்சல் ஆகிடும். இப்போது மூணாவது சமன்பாடுன்னா 5y plus 15z equal 45. நாலாவது சமன்பாடு என்ன? மைனஸ் 5y plus 10z equal 5. அப்படியே கேன்சல் ஆகிடுமா? மீதி எனக்கு 10 இசட் இருக்குது, 15 இசட் இருக்குது. கூட்டினா எவ்வளோ? 35 இசட் ஈக்குவல் இங்கே ப்ளஸ் 45 இருக்குது, ப்ளஸ் 5 இருக்குது. கூட்டினா எவ்வளோ? 50. அப்போ 15 10ஐயும் கூட்டினா 25 இசட்டா? நமக்கு தட்டு மட்டும்தான் வேணும். இப்போ வச்சுட்டு பெருக்கலுக்கு 25 இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? 50 டிவைட் பை 25. ஓர் 25 25, ரெண்டு 25 50. இப்போ இதோட மதிப்பு என்ன? 2. அடுத்து இங்க பாருங்கள், நம்ம ஆல்ரெடி இங்கே சமன்பாடு 3 எடுத்திருக்கோம். இது சமன்பாடு 4ன்னு மாற்றிக்கோங்க. இது சமன்பாடு 5. சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? 4 5. இப்போ இசட்டோட மதிப்பு வச்சு சமன்பாடு 4 இல்லை 5ல் பிரதி இல்லாமா? அஞ்சாவது சமன்பாடு நமக்கு சின்னதாக இருக்குது. அப்போது 5லேயே பிரதிட்டுடலாம். இசட்டின் மதிப்பை சமன்பாடு 5இல் பிரதியிட. 5இல் பிரதியிடும் போது என்ன கிடைக்கும்? மைனஸ் 5y plus 10z equal 5. Minus 5y அப்படியே இருக்கும், ப்ளஸ் 10 ஜட்டோட மதிப்பு என்ன? 2 ஈக்குவல் 5. மைனஸ் 5y plus 10 into 2 20 equal 5. இந்த பக்கம் ப்ளஸ் ஆகிற 20 இந்த பக்கம் வச்சுன்னா மைனஸாக மாறுமா? மைனஸ் 5 அப்படியே இருக்கும். 5 மைனஸ் 20 கழிச்சு எவ்வளோ? 15. பெரிய நம்பருக்கான குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் 15. இப்போ மைனஸ் 5y equal minus 15. இப்போ ஒய் மட்டும் வச்சுட்டு அங்கே பெருக்கலுக்கு அந்த 5 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸில் மாறுமா? சரி, மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது டிவிஷனில் வரும். இப்போ ஒய் ஈக்குவல் மைனஸ் 15 டிவைட் பை minus 5. Minus minus cancel ஆயிரும். ஒரு அஞ்சு அஞ்சு, மூணு அஞ்சு 15. அப்போது ஒய்யோட மதிப்பு என்ன? எடுத்து எழுதிக்கோங்க. ஒய் ஈக்குவல் 3. சரிங்களா? இப்போ இந்த ஒய்யோட மதிப்பையும் இசட்டோட மதிப்பையும் சமன்பாடு 1 2 3 எதனா ஒன்று பிரதிட்டாங்கன்னா நமக்கு எக்ஸோட மதிப்பு கிடைக்குமா? இப்போது ஒய்யோட மதிப்பு இசட்டோட மதிப்பு சமன்பாடு 2 நமக்கு சின்னதாக இருக்கா? அதை பிரதி இல்லாமா? ரெண்டில் பிரதியிடு. அப்போ x plus y plus z equal 12. எக்ஸோட மதிப்பு என்ன நமக்கு கண்டுபிடிக்கணும். ப்ளஸ் ஒய்யோட மதிப்பு என்ன? 3. ஜெட்டோட மதிப்பு என்ன? 2 ஈக்குவல் 12. 3 ரெண்டையும் கூட்டினா 5ஆ? அப்போ எக்ஸ் ப்ளஸ் 5 ஈக்குவல் 12. இங்கே ப்ளஸ் ஆக்கிற 5 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் 12 மைனஸ் 5 கழிச்சா எவ்வளோ? 7. இப்போ எக்ஸின் மதிப்பு 7. இப்போ எக்ஸு ஒய் இசட்டு 3 கண்டுபிடிச்சாச்சா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கலாம்.
அப்போது 5 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை எவ்வளோ? எக்ஸ் என்ன? 7. 10 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஒய் ஈக்குவல் 3. 20 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை எவ்வளவு? இசட் ஈக்குவல் 12. சரி, 2 எடுத்து ஃபைனலாக எழுதிக்கோங்க.